சொல்கிறான், என் அத்தனை சொத்தையும் தன்னுடைய டிரைவர் கிட்ட சொல்றான், என் அத்தனை சொத்தையும் நான் உனக்கு தருகிறேன், உன்னிடத்தில் இருக்கும் இளமையை மட்டும் நீ எனக்கு தர முடியுமா? நான் இப்படி மறுபடியும் கோடி மடங்கு சம்பாதித்துக் கொள்வேனே என்று சொல்கிறான். டைம். குழந்தைகளை, நமக்கு என்று விதிக்கப்பட்ட ஒரு உயரம் இருக்கிறது, அந்த உயரத்தை எட்டாம செத்துறாதீங்க.
இது நமக்கு ஏழாவது ஜென்மம். அவங்க எட்டாமல் அந்த எட்டு வெற்றி அடையணும் இந்த உலக வாழ்க்கையில் அப்படின்ற மாதிரி பேசினாலும் நம்மளுக்கு எட்டணும் எட்டணுன்ற ஒரு மனநிலை இருக்குது. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு. ஏன்னு தான் தெரியாது. ஜெயிச்சு என்ன பண்ண போகிறோம்? எல்லாம் சாகும்போது விட்டுட்டு தான் போக போகிறோம், நல்லா தெரியும். அப்போ கூட ஜெயிக்கணும், சேர்க்கணும், சம்பாதிக்கணும், ஏதோ ஒரு வெற்றியை நோக்கி மனம், ஏதோ ஒரு தலைவனை நோக்கி மனம் போயிட்டே இருக்குது. ஏன்னா இது ஏழாவது ஜென்மம். அப்போ அதுக்கு முன்னாடி ஏதோ ஆறில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது இந்த எட்டாமல் இன்னைக்கு எதை எட்டுறது? அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் எட்ட மனசை முயற்சி பண்ணுறான். இன்றைக்கி இஸ்ரேலில் நடக்கிற அந்த பலஸ்தீனி பிரச்சனையில் இருக்கட்டும், எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கும்போது நீங்கள் பார்க்கணுமா அந்த வீடியோவை? அந்த சாப்பாடை எப்படியா வாங்கணும்னு எட்டுவாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பெரிய பிரச்சனை. பிச்சைக்காரனுக்கு ஒரு ரூபா கிடச்சா பெருசு, ஒரு ரூபா இருக்கிறவனுக்கு பத்து ரூபா கிடச்சா பெருசுன்னு இப்படி ஆசைகள் அதிகமாகிட்டு இருக்கும். எட்டுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே எல்லாத்தையும் எட்ட முடியாது. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் முயற்சி பண்ணுவாங்க. முயற்சி பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் எல்லாருமே முயற்சி பண்ணால் எல்லாருமே எட்டலாம் அப்படின்ற ஒரு எட்டு இருக்குன்னா அது எட்டாம் ஜென்மம். சரிங்களா? அந்த எட்டாவது ஜென்மத்தில் நம்ம அறிவுக்குள்ளே பயணம் செய்கிற எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ் அவங்க எல்லாருக்கும் தெரிவாங்க. அவங்க எப்படி தெரிவாங்கன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. அதாவது நீங்கள் இந்த உலகத்தில் எந்த சாமி எந்த தெய்வத்தை வணங்கி நல்ல விதமாக நடக்கிறீங்களோ, யாரை வந்து தெய்வமாக நினைக்கிறீங்களோ, உங்கள் அம்மா அப்பாவாக இருக்கலாம், அல்லது உங்கள் குல தெய்வமாக இருக்கலாம், அல்லது எந்த சாமி வேணால் இருக்கலாம், அவங்க ரூபத்தில் அவங்க தெரிவாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி எந்த உருவம், ஏன்னா அவங்களுக்கு உருவம் கிடையாது. உங்கள் அறிவில் பயணம் செய்கிறவங்க, ஜஸ்ட் அறிவில் பயணம் செய்கிறவங்க, அவங்க ஒரு அறிவு அவ்வளோதான். அந்த உருவத்தில் தெரிவாங்க. இப்போ உதாரணத்துக்கு முஸ்லீம்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இறை தூதர் கடைசியாக வந்தது அது இறைவனை நிலைநாட்ட. அவர் வந்து அந்த உருவத்தை கொடுக்கவே இல்லை, யாரும் பார்க்கல. ஆனால் அவங்க வந்து அவர் வழியில் நடக்கணும்னு ஒரு ஒரு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்ல, அதாவது எல்லா முஸ்லீம்களும் கிடையாது. முஸ்லீம்ங்க இப்போ வந்து முயற்சி பண்ணணும்னா மற்ற மதத்துக்காரங்க எங்கள் முஸ்லீமில் வாங்கன்னு சொல்கிறத விட முஸ்லீமில் உள்ளவங்களே எத்தனையோ பிரிவுகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்தந்த பிரிவுகள் எல்லா பிரிவுகளும் சொர்க்கம் போகலாம். அவங்கவுங்க பிரிவில் அவங்கவுங்க பிரிவில் உள்ள மக்களுக்கு தாவத்து அந்த மாதிரி அழைப்பு கொடுத்து வாங்க தொழுவுங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தான் இறுதி அந்த இதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அவங்க சொர்க்கம் போடுவாங்க. அவங்களுக்காக நான் இதை பேசவே இல்லை. ஆனால் அவங்களுக்கும் அப்பா அம்மா எப்படி தெரிவாங்கன்னா இறை தூதர் ரூபத்தில் தெரிவாங்க.
அவங்களுக்கு உங்களுக்கு உங்கள் சாமி, குல தெய்வம், உங்கள் அம்மா அப்பா எதை நீங்கள் தெய்வமாக நினைக்கிறீங்களோ அது. ஆனால் அவங்க அப்போ இவ்வளோ எல்லாமே சரியாக தானே போயிட்டுருக்கு, அப்போ எதுக்கு அவங்க இங்கே வரணும்னா, நீங்கள் மதத்துக்குள்ளே சண்டை போடக்கூடாது சொல்கிறாங்க, எல்லோரும் அண்ணன் தம்பின்றாங்க. இன்னொன்று, அவங்க வந்து மன்னிப்பு கேட்க வந்தாங்க இறைவன்கிட்ட. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவரை வந்து இறைவன் அவருக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்காம அவரே இறைவனோட இணைக்கிறீங்க. அது நிறையா விஷயங்கள் நடக்குது. அது நடக்கக்கூடாது. நான் மன்னிப்பு கேட்க வந்தால் நீங்களும் மன்னிப்பு கேளுங்க. இறைவன் என்பவன் ஒரே ஒரு விஷயந்தான் இந்த பிரபஞ்சம் செய்வான். ஒரு இறை பண்ணால் அப்படி பண்ணுனா அழிச்சிடுவான், வேறு எதுவும் பண்ண மாட்டான், நடுவில் எதுவுமே இல்லை. அவனை புகழ்ந்தாலும் சரி, அப்போ புகழெல்லாம் அவனுக்குன்னா இகழ் யாருக்கு? நீ தான் கொடுத்த, நான் எனக்கு நல்லா இருக்கேன் நான், அப்போ கெட்டு போனவன் யாரை சொல்லுவான்? அப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அதுக்கு வேறு வேறு காரணங்கள் இருக்குது. அது அதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு தான் அவங்க வந்து இறுதியாக தன்னை நிலைநாட்டுறாங்க இந்த உலக மக்களுக்கு, எல்லோரும் என் பிள்ளைகள்னு. இதை நல்லா புரிஞ்சுங்க. ஸோ கண்டினியூ பாருங்கள்.